Sorry for the disturbance. Ladies and gentlemen, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன். இந்த காட்டுக்கா நல்லூர்ல கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன். கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. உங்க யாருக்குன்னா தெரியுமா? குழந்தை நம்ம உளறிக்கிறேன் தெரியலையே. சர்வீஸ்ல எத்தனை கட்டியிருப்ப தெரியுமா? ஏதோ ஒரு பாப்பா உட்காந்துருக்கிறாங்க. பாப்பாட போனோம், ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாந்துக்கிறேன். கரண்ட் பில்லை கட்டணும், கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு கேட்கிறோம். மேடம் போறானே போறானே அடுத்த ரோடு
போராளே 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 போராளே
போறானே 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 அடுத்த ரோடு பெரிய ரோடு.
மாம்பழம் மாம்பழம் என்றானே மாறுமானி கிளிமூக்கு போல வந்தாளே. மாம்பழம் விற்கிற கண்ணம்மாவும் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா? மாமனை கட்டிக்க சம்மதமா?
இந்த மாம்பழம் இந்த மஞ்சள்
அத்தனை கட்டிக்க சம்மதம்? அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
ஒட்டேரி மேகலாவி படம் பார்க்க போறேன். ஒட்டேரி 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 மேகலாவி படம் பார்க்க போறேன். அங்க துள்ளாத மனம் துள்ளும் அந்த
உள்ளோ பணம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் வரட்டும், நம்மள போலீஸ் வரட்டும். நம்மள விற்கிற கண்ணம்மா மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதம்? மாமனை கட்டிக்க சம்மதமா? மச்சனை கட்டிக்க சம்மதம்? அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
ஹலோ மேடம்,
மேடம்னு சொல்லுங்க.
ஹலோ மேடம், மேடம்.
எனக்கு இவ்வளோ வேகமா சந்தோஷமா ஆடி பாடிட்டே போறீங்களே, எங்க போறீங்க
மேடம் மேடம் madam S குச்சிமி S குச்சிமி what is your name?
சொல்லுங்க. ம் madam, excuse me, excuse me, my name is, my name is Karchilai.
என்ன சிலை?
Karchilai.
Sweet name, beautiful name, wonderful name.
Nice. Ah,
My name,
your name is?
my name is Osama bin Laden.
Ah, என்னது?
அடுத்த மாசம் ஒசாமா பில்லேடன்.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
I am a Viking.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
அமெரிக்கா டோராபுரா மலையிலிருந்து வருகிறேன்.
டோராபுரம் மலையில இருந்து வரீங்களா?
அங்க போலீஸ் தொல்லை அதிகமா இருக்குது.
இருக்குது.
சும்மா வரல. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாங்க.
ஐயோ, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். இதுவரைக்கும் நான் அந்த பணத்தை நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஏங்க நீங்க கண்டி காட்டிங்கன்னா நான் பார்த்துட்டு உங்க கையில கொடுத்துட்றேங்க.
பணத்தையா
ஆ, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் சொல்லுப்பா.
மேடம்? உங்களுக்கு வாயே இந்த அகலமா இருக்குதுன்னா வாழ போற இடம் பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, ரொம்ப பெருசு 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 பெருசு.
ரொம்பவா பெருசு நினைக்கிறேன் மேடம்.
ஆமா. என்ன
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எதற்காக எடுத்தாந்துக்கிறேன்?
எதுக்கு எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
நானும் ஊருக்கு புதுசு.
புதுசு.
கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல.
அப்படியா?
யார் யாரையோ கேட்டு எல்லாம் தூக்க கண்ணுல உடனே கிடக்குறாங்க.
என்னங்க நீங்க கரண்ட் ஆபீஸ் வாசப்படியில தான் நின்னுட்டு இருக்கிறீங்க.
மேடம்
வந்து உட்காருங்க.
அப்படின்னா கரண்ட் ஆபீஸ்
வாசப்படியில நின்று இருக்கிற.
கரண்ட் ஆபீஸ் இதுதானா?
ம்,
கரண்ட் ஆபீஸ் இதுதானா?
ஆமாங்க.
நான் கரண்ட் பில்லு எங்கத்தானா கட்டணும்?
நீங்க கட்டுறீங்கன்னா அப்படியே மெசேஜ் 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 அனுப்பிச்சிடுவேன்.
கவுண்டர் இது உள்ளத்தானா இருக்குது?
ஐயோ நிக்குது.
கவுண்டர் உள்ள கைய விட்டா கையை மாட்டிக்காது, ஓப்பன்ல இருக்கும், ஈ முக்காது.
ஐயோ ஓப்பனு. ஐயா ஐயா, இப்படிலாம் பேசாதீங்க. ஐயோ உட்காருங்க.
மேடம் வேணாம் மேடம், கரண்ட் ஆபீஸ் சொல்றீங்க, நான் போய் கியூல நிக்கிறேன்.
ஐயோ நீங்க கியூல நிக்கவே தேவையில்ல.
கஸ்டமரா?
ஆமா உட்காருங்க.
கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமரு?
என்னங்க
எனக்கு நவ சந்தேகமா இருக்குது.
நீங்க ஏன் சந்தேகப்படுறீங்க?
ஐயோ ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்
ஏங்க இங்க வாங்க நில்லுங்க. நீங்க முதல்ல வந்து உட்காருங்க.
எந்த ஆபீஸ்லங்க உட்கார வைக்கிறாங்க?
என்னங்க இது நியூ ஆபீஸ். ஆம்பளைங்க வாரி அப்பள போட்டாங்க, பெண்கள் வாரி உட்கார வச்சிருக்கிறாங்க. உட்கார.
கம்ப்யூட்டர் காலம்.
ம், ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க.
நாங்க பூனை காசு எதனா தரீங்களா? என்னங்க அப்படி பண்ணி கிடக்குறீங்க?
நாங்க அவ்வளவு மரியாதைங்க. வந்து உட்காருங்க, பயப்படாதீங்க. ஏங்க
என்ன செய்ய ஆகுமோ?
ஐயோ ஐயோ பார்த்து உட்காருங்க.
கடுப்பு எடுத்தது.
ம், உட்காருங்க.
ஓ, புட்டு எடுத்துருவாங்க பழுக்குதுமா.
ஆ
மேடம், எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ
கரண்ட் ஆபீஸ்ல ஆம்பளைங்க ஹெல்ப்பரா இருப்பாங்க, மட மட மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
ஆமா, ஏறுவாங்க.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதா?
அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
ஆ,
நாங்க எப்படி எப்படி செய்யணுமோ அப்படி எப்படி செய்வோம். நாங்க எப்படி எப்படி ஏறணுமோ அப்படி எப்படி ஏறுவோம்.
செய்வீங்களா? ஆ,
நாங்க இழுத்து மடிச்சு கட்டிக்கிட்டு லெக்கின்ஸ் உள்ள இருக்கு தெரியுமா, அதை போட்டு ஏறு.
ஆமாங்க, டைட்டா இருக்கும். மேடம், நீங்க லெகின் போட்டுக்கணும்.
என்ன?
கம்பம் ஏறினீங்கன்னா மேல ஏறின பிறகு பேண்ட் டமான்னு கிழிஞ்சு போச்சுன்னா
ஆ ஐயோ
சாக்கு உங்களுக்கு அடிக்காது,
அடிக்காது.
கீழே நின்னு மேல பாக்குறப்ப
எங்களுக்கு தாங்க இடி தாக்கின மாதிரி பார்த்து கிடப்போம்.
நீங்க பார்த்து கேர்ஃபுல்லா இருக்கணும்.
பயமா இருக்குதுங்க.
ம் என்னங்க?
ஆ,
ஐயோ நீங்க சிரிக்காதீங்க.
சிவாஜி கணேசன் பேருக்குதா?
ஐயோ எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுங்க.
எனக்கு தாங்க ஒரு மாதிரியா இருக்குது.
இருந்தாலும் வந்துட்டீங்களா?
இருங்க, இது கரண்ட் ஆபீஸ் தானே, ஞாபகப்படுத்திக்கினே இருக்கும்.
கரண்ட் ஆபீஸ் தான்.
நாளைக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது உஷா.
ஏன் என்னங்க இங்க பாருங்க, இவ்வளவு தூரமா வந்திருக்கிறீங்களே. பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, ஆரஞ்சு சாப்பிடுறீங்களா, போண்டா சாப்பிடுறீங்களா, கொக்கோலா சாப்பிடுறீங்களா, மிரண்டா சாப்பிடுறீங்களா, இல்ல ரெண்டு இட்லில சாப்பிடுறீங்களா, இல்ல சட்னி தொட்டு இந்த ஓட்ட வடி சாப்பிட்டுட்டு ரெண்டு இலையில சாப்பிடுங்க.
ஐயோ ஐயோ, கரண்ட் ஆபீஸ்ல இட்லி கொடுவாடா கொடுக்குறாங்க.
என்னங்க இதெல்லாம் இப்ப புதுசுங்க, நீங்க பயப்படாதீங்க.
ஐயோ, எண்ணீர் கூட கொடுக்குறாங்க.
ஆமா
எண்ணீரை பார்த்தாலே எனக்கு பயம் வந்துடும். அம்மா அடிச்சு போடுவாங்க.
ஏங்க ஐயோ பார்த்து பார்த்து, ஐயோ ஐயோ பாத்துங்க.
ஆனா அம்மா
என்னங்க இங்க பாருங்க.
பட்டதெல்லாம் போதும் அம்மா.
அப்படியா? நீ அப்படிலாம் சொல்லாதீங்க.
மேடம்,
நீங்க புதுசு, அப்படிலாம் பயப்படுங்க. நீங்க ரொம்ப நேரமா எங்க இருந்து வரேன்னு சொன்னீங்க?
லோரா போறா மலை.
மலையில இருந்து வரீங்க. என்னங்க நீங்க ரொம்ப அப்படி மிரண்டு போயிருக்கிறீங்க இங்க வந்ததுல இருந்து.
நீங்க மிரல இல்லைங்க, நீங்க கே நீங்க கேட்டதுல தான் நான் மிரண்டு போய்க்கிறேன்.
நான் மிரண்டல, நீங்க மிரண்டு போயிருக்கிறீங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, மிரண்ட ஒரு பாட்டில் குடிக்கிறியா?
வேணாம் மேடம், கரண்ட் ஆபீஸ்ல மிரண்டா கூட வாடா கொடுக்குறாங்க.
ஆ ம் என்னங்க
ஐயோ, ஆயிரத்தி ஐம்பது உஷா.
இங்க பாருங்க, அதை சாப்பிடலன்னா நீ ரொம்ப கோபமாக்குற. கொக்கோ கோலா ஒண்ணு இருக்கு, குடிக்கிறியா?
கொக்கோ கோலாவா?
ஆ அப்படியே சுல்லுன்னு ஆயிடுங்க.
குண்டு உள்ள குண்டு உள்ள கோலாவா, குண்டு இல்லாத கோலா?
ஐயோயோ அதெல்லாம் சொல்லாதீங்க. சரி, வேற எதுனா சாப்பிடுறீங்களா?
இன்னைக்கு என்னதான்
என்னங்க நானு புது பாட்டு வாங்கி ஒட்ட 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 மோர் கரைச்சி வச்சிருக்கிறேன். ஒரு சொம்பு அப்படி அடிக்கிறியா?
கரண்ட் ஆபீஸ்ல மோர் போடுவாங்க கொடுக்குறாரு.
இப்ப புதுசு
ஓ, ஆயுத பூச்சிங்களா?
எல்லாமே.
இன்னைக்கு கரண்ட் ஆபீஸ்ல ஆயுத சாமானா கை விட்டீங்களா?
ஆமாங்க, எல்லாத்தையும் கை விட்டு கிளீனா இருக்குதுங்க.
போட்டு அடிச்சுட்டீங்க, பூஜை போட்டீங்க.
எல்லாத்தையும் அடிச்சிட்டோம். ஐயோ, சாம்பிராணி கொட்டி வச்சுட்டு ஏத்தி ஆயிட வேண்டியதுதான். நாட்டிடுறேன் நாட்டிடுறேன்.
ஆ, நீ தான் வந்துக்கிற ஆட்டுன்னு நினைக்கிற.
என்னங்க கண்டிப்பா. என்னங்க உட்காருங்க. எவ்வளவு பணம் வந்திருக்குன்னு சொன்னீங்க கரண்ட் பில்லு?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்.
எனக்கும் இன்னைக்கு தாங்க கரண்ட் பில்லு டேட்டு கடைசி. என் பணத்தையும் உன் பணத்தையும் நான் சேர்த்து கொடுத்துட்றேன். எட்டு போயிட்டு கட்டிட்டு எனக்கு எதனா மெசேஜ் அனுப்பிச்சு விட்டுறியா?
உனக்கு ஏங்க மெசேஜ் நீங்க தாங்க என் போனுக்கு அனுப்பணும்.
ஆ ஏங்க அங்க அனுப்புற மெசேஜ் எனக்கு விட்டு அப்படியே அனுப்பணும்.
ஏய், நான் அனுப்புற கவுண்டர் கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க.
அனுப்பிடுங்க. குடிமகனே
அம்மால ஆயிரத்தி ஐம்பது உஷா.
வந்தவாசி குடிமகனே
அம்மா
கட்டுமா
கோவிந்தா கோவிந்தா.
இதை உனக்கு
ஐயோ உடம்பு நல்லா இல்லை எனக்கு.
கொடுத்து எடுக்கட்டுமா?
அது மாதிரிலாம் பண்ணாத.
கொஞ்சம் எனக்கு ஆ.
ஐயோ மூத்திரம் வர மாதிரி இருக்குது, அது மாதிரி பண்ணாத.
குடிமகனே வந்தவாசி குடிமகனே நான் கொடுக்கட்டுமா?
அம்மால அம்மால ஆயிரத்தி
இணைத்த பூவினால் கடலத்தின் காற்று தனி வீசமாக்கினால் இணைத்த பூவினால் கடலத்தின் காற்று தனி வீசமாக்கினால்
அம்மால ஆயிரத்தி ஐம்பது.
எதுவரை போதுமோ அதுவரை தூங்குகலாம். புது மணி ரசனை
பெருங்குடி மகனே, பெருங்குடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. ஆ.
ஏய், நல்லா இருக்குது, அது மாதிரி பண்ணலாவா?
கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இரண்டுங்கள் இருவரும் நீந்தலாம். கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இரண்டுங்கள் இருவரும் நீந்தலாம். எதுவரை போகுமோ அதுவரை போகலாம். புது வகை ரசனையோடு நாம் காண. நிலவுக்கு மகரம் நிலவுக்கு மகரம் காண்பதிலே நாம் இருவரும். தங்க மாமரம் தரிவிட்டமா காதலிலே எனக்கு ஆத்திரம்.
குடிமகனே, பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
நான் கொடுக்கட்டுமா? உடம்புல அடிச்சு போட்டா மாதிரி இருக்குது. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கரண்ட் பில்லு கட்டிட்டு நான் பைத்தியக்காரனா? நான் எதுக்கு சிரிக்கிறேன்? நீங்க பில்லு கட்டுறது கிடையாது. ஐயோ, பசங்க ரொம்ப பொங்குறானுங்களே, என்னடா சிரிக்க? ஏன் சிரிக்கிறீங்க எல்லாம்? சிரிக்கிற அளவுக்கு நான் ஐயோ அம்மா என் பேச்சு ஏதா, அம்மா என் சொக்கா ஏதா, ஐயோ
என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம்.
ஐயோ madam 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 உட்காருங்க மேடம் மேடம் மேடம். என்ன பாவாடை பன்னெண்டு மணி காட்சி மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறேன். என்ன என் பேண்ட் சட்டலா ஏதா அவுத்து
டேய் அவுத்து காய போட்டு வச்சுட்டேன்.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா தூக்கிடுவியா?
ஆ
சரி போனா போது.
என்ன
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாந்தனே
கவுண்டர் உள்ள புடிச்சது
போச்சு.
வராது.
வராதா?
ஆஹா ஐயோ நான் மெசேஜ் எடுத்துட்டு போங்க.
பில்லு கொடுங்க மேடம். இல்லையா அவுட் ஆஃப் சர்வீஸ்.
ஐயோ ஐயோ அதெல்லாம் வராது போ.
அப்ப நான் வந்தா வாங்கி போறேன் மேடம்.
ஏய் வந்தம்மா சாப்பிட்டோமா கை கட்டு போயிட்டா இருக்கணும். என்ன பழக்குது? நீ எங்க வந்திருக்க தெரியுமா?
எந்த இடம்?
நீ எங்க வந்திருக்க தெரியுமான்னு கேட்டேன். எங்க வந்திருக்க தெரியுமாடா? எங்க வந்திருக்க தெரியுமா கேட்டேன். தெரியுமா தெரியுமா கேட்டேன். தெரியுமா தெரியாதா?
ஆ கரண்ட் ஆபீஸ் தானே இது. என்னம்மா ஒரு இடி மின்னல் எல்லாம் கேக்குது.
டேய் இங்க வா. நீ எங்க வந்திருக்க தெரியுமா தெரியாதா?
பணம்
இங்க பாரு, நேம் போட்டு போட்டு வச்சிருக்க பாத்தியா?
மந்தவாசி ஸ்ரீ நொலதேவி நாடக மன்றம் சூரி தாங்கள் ஆவணவாடி ஆசிரியர் சுப்பராயனா.
ஏய் டேய் முட்டாள், இங்க பாருடா, நல்ல கொட்டை எழுத்துல நேம் போர்டு போட்டு வச்சிருந்தேன். இது எந்த வீட்டான வந்திருக்கிறோம் ஏதோ வந்திருக்கிறோம் தெரியாது.
கொட்டை எழுதுறோம்.
ஆமா
என்ன கொட்டை?
டேய் கொட்டை எழுத்துலடா.
மிஸ் கிஸ்
கற்சிலை கற்சிலை.
என்ன சிலை? அப்பனா இது எந்த இடம்?
ஏய் தாசி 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 இல்லண்டா இது.
தாசினா செவடியா தானா?
டேய் தாசிடா.
ஐயோ எப்படியா வீட்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்ட. அப்ப என் பணம் கோய்தாவா? ஐயோயோ ஓ சீனிவாசா ஓதண்டலாமா, ஓ சீனிவாசா ஓதண்டலாமா. ஆயிரத்தி ஐம்பது அங்கோன்னு போச்சு. கரண்ட் பில்ல கட்டோ எப்படியா மேடம்
ஏய் தேவடியா மேடம். ஏய் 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 எழுதுரு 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 எழுதுடா. வந்தது வர்ற அர்த்தமா? ஏய் மேல வா, மேல ஏறி வா, வாடானே மேல ஏறி வா.
எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம், ஐயோ எப்படியா கிட்ட படுக்க.
என்னது வாடானே அதனை இட்லி வச்சு எப்படியா வாடா வாடான்னு அப்படி வா இப்படி வா. என்ன பழக்கம் உனக்கு இதெல்லாம்? என்ன பழக்கம் இதெல்லாம்? எங்க வந்துக்கிறோம் என்னன்னு தெரியாது. தமாஷா எங்க வந்து தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியுமா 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 தெரியாதா? தெரியுமா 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 தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? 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 ஏய் சரி சரி உன் மனதை
கடவுளே, ஊரெல்லாம் டியூப் லைட்டு சொருவீங்களாப்பா, அங்க ஒரு டியூப் லைட்டு சொருவ கூடாதாடா? ஓசிலேயே நான் ஒளியும் ஒளியும் பார்த்துருப்பேன்.
எழுந்துரு எழுந்துருன்னு
கடவுளே மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்,
மேடமா என்ன
மேடம் பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்.
அதனால
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸ்
என்ன? டேய் இங்க பாருடா, உனக்கு நான் வேலை போட்டு தரேன்.
எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
உனக்கு கண்டிப்பா வேலை போட்டு தரேன்.
எப்படியா வீட்டுல வேலை இருக்குது அப்போ
ம் ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் நான் போட்டு தரேன். நான் சொல்ற வேலை சரியா?
நீ சொல்லு, நான் அது மாதிரி செய்யறேன்.
டேய்
முடிஞ்சா பாரு, இல்லைன்னா வேற ஆள் எதனா பார்த்துக்கோ.
இங்க பாரு, இந்த காசு எடுத்துட்டு வந்து பத்தியா, உனக்கு அந்த காசு வேணும்னா எனக்கு மாமா வேலை தெரியாதா?
என்ன மாமா?
டேய் அத கூட்டி கொடுக்கறானுங்களே, டாபர் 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 மாமா வேலை தெரியும்.
டாபூர் மாமா வேலை.
அமெரிக்காவில இருந்து நான் வந்த வேகம்னா என் பேண்ட் என்ன?
தேவடியானு பாரு, தேவடியானே.
அம்மா, அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை வாங்கிறோம். ஐயோ, நான் ஒரு டாபருங்க,
அதே தான் அதே தான். நீ ஒரு டாபுரு தான். ஆ
ஏய்,
ஏன் உட்காருற?
என்னது லாக்கு?
நான் ஒரு டாபருங்க.
நீ ஒரு டாபுரு தான்,
நியாயமாயா இது? நியாயமானு கேக்குறேன். நாளைக்கு நாடகத்தை முடிச்சது வேண்டாம் ஏறி போறேன்னா சொல்லுவாங்க. இதோ போறான் பாத்தியா, கரண்ட் பில்லு கட்டின டாபரு மாமா நல்லா தான் செய்வானுங்க மாமாவை.
நீ ஒரு டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான்.
என்னடா முறைச்சுக்கிற?
உம் நான் எதிரடி வச்சுக்கிறாங்கடா எனக்கு.
டேய் இங்க வாடா. இந்த கவர்மெண்ட் வேலை கூட வாங்கிறான்டா குட்டி. ஆனா அந்த வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டம்டா.
நகத்துல மண்ணு படாத வேலை டாபர் மாமா.
வேலை டாபர் மாமா வேலை.
உலகத்தை படைத்த பிரம்மாவுக்கும் ஒரு மாதம், நம்மளை பெற்றெடுத்த அம்மாவுக்கும் ஒரு மாதம்.
ம், ஆமா உண்மைடா.
இந்த வேலை எனக்கு டபுள்மா டாபர் மாமா.
ஆமா இது போதாதா?
உட்காருமா, உட்காரு.
உக்காடுறேன் உக்காடுறேன்.
உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
அப்பா டேய், அம்மா சிலிக்கானுடா தெரியாதா?
என்ன அப்படி ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறீங்க? ஓ, அம்மால துணி தந்த தானே இது.
ஐயோ போறம்போது பையன் என்னதான் நினைச்சுக்கிறேன்?
அம்மா,
என்னை பார்த்த ஒரு லேடிஸா நீ மடிக்கலையா? நான் கேட்கறேன், என்னை பார்த்த லேடிஸா தெரியலையா உனக்கு? தெரியல கேட்டு தெரியலையாடா? தெரியலான்னு கேட்டு சொல்றா கேட்டு ஆ சொல்றான் சொல்றா.
ஏய், ஒட்டியா வெறி வெறி எடுத்துக்க நாடி கிடக்குறா.
என்னை பார்த்து எப்படி இருக்கு உனக்கு?
அம்மா, உனக்கு வெறி எடுத்துக்கிறது நேத்து ஆளு. உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
டேய் நான் சொல்றேன்டா.
இவள என்ன என்ன வரீங்களா? கை தூக்குங்க.
எப்பா தூக்கிட்டான் பையன்.
வர்றா பாருங்க. ஏய்,
என்ன பண்ணுவே நியாயமாடா அதெல்லாம்?
உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
டேய் நான் சொல்லட்டான்.
ஆ,
பட்டு போடவே தொட்டான் ஓராயிரம் மாமா, ஓராயிரம் மாமா, பக்கத்தில வந்து படுத்தா ஈராயிரம்.
தாதாடையிலே
தாதா தருகிற ஏதோ தருகிற தாதா தருகிற ஏதோ தருகிற.
தாதாடையிலே
பட்டு ஓராயிரம் மாமா, ஓராயிரம் மாமா, பக்கத்தில வந்து படுப்பா ஈராயிரம்.
நிறுத்த. பட்டு புடவைய தொட்டா உன் பக்கத்துல வந்து படுக்க ரெண்டாயிரம் ரூபாவா?
ஓராயிரம், ரெண்டாயிரம். ஏன் என்ன முச்சி பசங்க ரெண்டாயிரமா? என்னடா ஏன் வச்சுக்கிறேன் என்னன்னு கேட்டேன். அவ்வளோ மதிப்பில்லை போட்டா மதிப்பில்லை போட்டாடா சொல்ல.
ஏய், அம்மா இவன் ஐயோ வெறி எடுத்த தேவையா.
அவ்வளோ மதிப்பில்லை கிடக்குறானே கூட கூடதா? சி ஆமா.
ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாவா? ரெண்டாயிரம் ரூபாய் யாருன்னா வச்சுக்கிறீங்களா? அடுத்த ரெண்டு
டேய் புள்ளி உள்ளி ஜாக்கெட்டு தொட்டா மூணாயிரம் மாமா, மூணாயிரம் மாமா, புள்ளி தொட்டா நாலாயிரம்.
மாதவன் தாதா தரிகிறதா இதோ தரிகிறதா தாதா தரிகிறதா
புள்ளி உள்ளி ஜாக்கெட்டு தொட்டா மூணாயிரம் மாமா, மூணாயிரம். உள்ளிருக்கும் மாதுளம்பழம் நாலாயிரம்.
ஆடு போயிருக்கா?
டேய் இங்க வா.
உள்ள இருக்கிற உள்ள இருக்கிற தியாகம் மாதுளை பழமா?
மாதுளம்பழம் தேங்க முடியாது, தேங்க முடியாது கட்டணும்.
மா மாதுளை பழம்.
மாதுளம்பழம் நாலாயிரம்.
நான் நாலாயிரம் ரூபாவா?
ஆ
நான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து நான் பாதி எடுத்துக்கிறேன்.
பாதி கூட வருமா? இப்ப நான் அர்த்தம் ஆகி துண்டு தான், அர்த்தம் ஆகி துண்டு தானே கேட்கறேன்.
ஆமா, சைக்கிள் பார்த்தா அர்த்தம் ஆயிரத்தி ஐம்பது.
டேய் ஆ என்னது யார்த்த ஆகி சொல்றது? என்ன இருக்குதுல்ல உனக்கு?
ஐயோ ஐயோ,
டேய் போ அப்பால.
நான் போய் என்ன வெளியே ஏற்றி பார்க்க
ஏன் என்னடா உனக்கு? என்ன என்ன கேக்குறேன்? என்ன என்னடா கேக்குறேன்? என்ன மனதேக்கிறீ பாரு, பாதி அர்த்தத்துக்குத்தான் போறோம் போகு.
இன்னும் அப்படியே ஒரிஜினல் மாதிரி ஆடுங்க.
ஏன் என்ன என்ன என்ன? ஏய் ஏறி வாடா.
பணம் இல்லையா? இது போட்டு சொல்லுவாங்களே ஏடிஎம் கார்டு தேவையா?
என்னது? ஏய் அப்படியே பேசாதே. அந்த மாதிரி பேசுனா எனக்கு பிடிக்காது தெரியுமா தெரியாதா உனக்கு?
ஐயோ அவ்வா, அது போடி பின்னாடி பத்து நொய்யும் பாரு.
ஐயோ அஞ்சு போது பாரு உனக்கு.
அப்புறம் அப்புறம் ரேட்டு
சி ஏ அடுத்தது வட்ட வட்ட பாவாடை தொட்டா ஐயாயிரம் மாமா, ஐயாயிரம். புள்ளி வட்டத்தை தொட்டா ஆறாயிரம்.
தாதா தரிகிறதா இதோ தரிகிறதா.
ஏய் பாவாடை தொட்டா ஐயாயிரம், வட்டத்தை தொட்டா ஆறாயிரம்.
வட்ட வட்ட ஆ உள்ள இருக்கிற வட்டமே இல்லையே.
ஏய் ஏய் பாத்துங்க.
ஏய், ஓ மேல ஏறிக்குது.
ஏய்
ஓ ஓ ஓ ஓ
என்ன
தனிக்கு வந்து நிக்குது. இப்ப
ஏய் பாத்தியா?
உட்காரு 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 உட்காரு.
பாரு பாப்பையா
ஏய் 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 ஏய், அம்மா நீ உட்காருமா. மெரிசல் மாடு பழுக்குது மாடு. யாரு வராங்கன்னு பாக்குறேன்.
பாரு.
ஏ அப்படி உட்காரு வாங்க.
எங்க சென்று விட்டால் என் அந்தரங்க
காதலி கட்சியிலே காணவில்லையே.
எங்க
எப்படியா வீட்டுல பணத்தை கட்டி டாபர் மாமா எவன் வந்து விட்டு போவானோ? மா வாங்கி கொடுன்னு வராங்க பழக்கத்துமா.
ஏறாவா
நான் வந்து தெரியா
நண்பா நண்பா எனக்கு தெரியலடா.
என்ன பண்ற? எது யாரு?
டேய் இதை பாருடா.
ஆமா, அந்த மலையில பாத்துட்டு உன்ன இங்க எதுக்கு வந்த?
ஆ வேலையா தான் வந்துக்கிறேன். டேய் சத்தியமா எனக்கு தெரியல, இதை பாருடா.
என்னடா பண்றீங்க? ஏழுல
நண்பா
நான் கைகள் துடிக்கிறது, கண்களிலே கண்ணீர், என்ன காரணம்?
சட் சட்டி சுட்டாதாடா, கை விட்டதாடா, கெட்டதாடா.
புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா.
ஏழுல
எப்படியா உனக்கு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கரண்ட் பில்லு கட்ட
என்னடா உலக ஆயிரத்தி ஐம்பது ரூபா
டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறாங்க.
யாருக்கு டாபர் மாமா அவளை?
அவனுக்கு தான்
எப்பவுமே நீ டாபர் தானே நீ?
இப்பதான் கொடுத்துக்கிறாங்க
ஓ, இன்று முதல் டாபர் வேண்டாம் உனக்கு.
புது டாபர் மாமா.
ஏய், ஆமா, ஏன் அழுத்து கொண்டு என்ன வேலை உனக்கு?
உனக்கு நான் இங்க வேலை
எனக்கு தானிக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
தண்டோரமா இங்கதான் உடம்பு எப்படி தாங்குது உனக்கு?
தினந்தோறும் வேலை இங்குதான் எனக்கு.
அதெல்லாம் தாங்க வாங்க.
ஏய் மாத்திரை எதனா போடுறியா?
எனது அந்தரங்க காதல் கட்சியிலே
சந்திக்க வந்திருக்கிறேன்.
காதலியா?
ஆமாடா, கர்ரு சிலை
யார் அவள்? கட்சியில ஊக்காதலியா?
என் காதலி அவன்.
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்லு கட்டி வந்துக்கிறான்.
ஏய்,
ஓரமா ஓரமா சொல்றேன் ஓரமா.
புறப்படு போ சொல்ல அவகிட்ட.
எப்படியா மேடம்?
என்னடா அது? போட்டியா இல்லையா? போட்டியா இல்லையா? போட்டியா இல்லையா?
ஐயோ கை பட்டுச்சியா?
போட்டியா இல்லையா? கேக்குறேன். சரி தொடர்ந்து
ஐம்பது ரூபாய் கைக்கு என்ன பண்றது? மாமா மாமா வந்துக்கிறார் மாமா.
யாரு இதடா?
அத பாரு அத்தா.